TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பொங்கல் பரிசு ரூபாய் 1000 ரொக்கமாக கொடுப்பதற்கு தடை விதிக்க கோரி சென்னை ஹைகோர்ட்டில் பொதுநல மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. கோவையைச் சேர்ந்த டேனியல் என்பவர் தாக்கல் செய்த இந்த மனுவில் தெரிவித்துள்ளதாவது, தமிழக அரசு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வருமானம் உள்ளிட்ட எந்த பாகுபாடும் இல்லாமல் ரூபாய் 1000 ரொக்கத்தை பொங்கல் பரிசாக வழங்குகிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் கஜா புயலினால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் நிவாரணப் பணிகளை முடிக்காத நிலையிலும் அதற்கு மிகப்பெரிய நிதி தேவைப்படும் சூழ்நிலையிலும் இதுபோல பொதுமக்கள் அனைவருக்கும் ரொக்க பரிசு வழங்கினால் அது தேவையில்லாத நிதி சுமையை அரசுக்கு ஏற்படுத்தும். நல்ல நலத்திட்டங்களை உருவாக்கி பொதுமக்களுக்கு மாநில அரசு வழங்கலாம். அது கூட பொருளாதார நிலையின் அடிப்படையிலேயே உருவாக்க வேண்டும். அதற்காக அனைவருக்கும் ரூபாய் 1000 ரொக்க பரிசு வழங்குவது என்பது ஏற்க முடியாது. எனவே அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000 பொங்கல் பரிசாக வழங்க தமிழக அரசு தடை விதிக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கை விசாரித்த உயர் நீதிமன்ற நீதிபதிகள் பொங்கல் பரிசாக ரூபாய் 1000 அனைவருக்கும் வழங்கக்கூடாது என்று அதிரடியாக உத்தரவிட்டனர். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு மட்டுமே பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்தனர். மேலும் பொருளாதார ரீதியில் பின்தங்கியவர்களுக்கு மட்டும் கொடுக்காமல் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் பொங்கல் பரிசு கொடுப்பதன் காரணம் என்ன? எந்த நோக்கத்திற்காக பணக்காரர்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படுகிறது என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இதற்கிடையே அரசின் கொள்கை முடிவில் நீதிமன்றங்கள் தலையிட முடியாது என்று தமிழக அரசு சார்பில் வழக்கறிஞர் வாதம் செய்தார். இதற்கு பதிலடி கொடுத்த நீதிபதிகள், அரசின் கொள்கை முடிவு தவறாக இருக்கும் பட்சத்தில் நீதிமன்றங்கள் தலையிடும். கட்சி பணம் என்றால் கேள்வி கேட்க மாட்டோம். அரசின் பணம் என்பதால் கேள்வி கேட்கிறோம். அரசின் நிதி என்றால் கேள்வி எழத்தான் செய்யும். பணமாக அளிப்பதற்கு பதிலாக நல்ல தரமான சாலைகள், மருத்துவம் வழங்கலாமே என்று அதிரடியாக கருத்து கூறினர். இதையடுத்து பொங்கல் பொருட்கள் மட்டும் வழங்கிய நிலையில் ரொக்கம் சேர்க்கப்பட்டது ஏன்? தேர்தல் அறிக்கையிலும் அப்படி எதுவும் அறிவித்ததாக இல்லையே என்ற கேள்விகளை எழுப்பிய நிலையில் தமிழக அரசு மற்றும் கூட்டுறவுத்துறை ஆகியோர் இதற்கு பதிலளிக்க நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். இந்த அதிரடி உத்தரவு குறித்து உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் பொங்கல் பரிசு ரூபாய் 1000 ரொக்கமாக கிடைக்கும்? அடுத்த வீடியோல பார்க்கலாங்களா? நன்றி, வணக்கம்.